அவை எங்கள்கிட்ட சொன்ன விஷயம், தம்பி நீங்கள் போங்கோ, கண்டுபிடிக்க மாட்டேனோம், 100% சொன்னவே கெஸ் பண்ண மாட்டேனோம். யாரை சொல்றீங்கன்னு கேட்டேன்.
அண்ட் அவன் என்ன சிரிப்பாக இது சிரிச்சு அவன் இதுகளெல்லாம் விளங்கிட்டு எனக்கு சாடுவா ஏதோ இருக்கு.
அப்ப எல்லாரும் உங்களுக்கு தண்ணி.
Happy birthday to you.
Happy birthday dear
நிரசனை போடுங்க, நிரசனை போடுங்க.
happy.
இப்போ நீங்கள் சொல்லுங்க, யார் இதை வந்து உங்களுக்கு இன்றைக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு?
டொனி.
டொனி.
ம்.
அவர் எங்கே இருக்கிறார்? ஒரு பழைய காலத்து நடிகராக இருக்கலாம், புது காலத்து நடிகராக இருக்கலாம்.
இருக்கிற நடிகர்
அதெல்லாம் நீங்க
ஓகே, இதை மாதிரி உங்களுடைய நிகழ்வுகளை சிறப்பிக்கணும்னு சொல்லிவினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம்.
Jaffna surprise gift delivery தொடர்புகளுக்கு.
ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் ஜாஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பேற்ற பிறந்த நாட்கள். நேற்றைய தினம் அம்மாட பிறந்த நாள் முடிவடைஞ்சிருக்கு. இன்றைய தினம் அக்காட பிறந்த நாள். இப்போ இரண்டு பேற்ற பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் நாங்கள் இரண்டு கேக்கோட வந்திருக்கிறோம். சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் ஒன்று செய்து அதை விட சில பல கிஃப்ட்களும் வந்திருக்கு. அப்போ இன்றைக்கு என்னென்னு சொன்னால் யார் இந்த கிஃப்ட்டை அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி பெரிய ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கீங்க போலோடாக்கு. எனக்கு அப்படியா? அம்மாவுக்கு தெரியுமா ஏதாவது யார் அனுப்பிட்டாங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
அலன் மகன்.
அலன் மகனா?
மூத்த மகன்
மூத்த மகன் பிரான்ஸில்.
எங்கே இருக்கிறார்?
பிரான்ஸ்.
உங்களை யார் எடுக்க சொன்ன?
பிரான்ஸில் இருக்கிறார். இல்லை,
இல்லை.
முதல்ல யாரோ உங்களை பிள்ளையா சொல்லி இப்போ இதே சில நேரம் பிள்ளையா சொல்லி உங்களை குழப்பினோம். அதுக்காக வடிவா யோசிங்க, சரியா?
மகன் ஒரு ஆள் தான் இருக்காரு, மூத்த மகன்.
மூத்த மகனா? சரி.
அனுஜன்.
அனுஜன் அவர் எங்கே இருக்கிறார்?
ஆஸ்திரேலியா.
இவன் குழப்பிட்டே இருப்பாங்க.
ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். ஆஸ்திரேலியா ஒரு ஆளாக இருக்கிறார்.
ஓ.
ஆ சரி, இல்லை ஆஸ்திரேலியாவில் எந்தும் வேற இல்லை. சரி, வடிவா யோசிங்க, அம்மாவும் யோசிங்க, அக்காவும் யோசிங்க. சரி, யார் கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி கிஃப்ட்டுகளை பார்த்தா பிறகு அதை தொடர்ச்சியாக பார்ப்போம் யார் அனுப்பியிருக்காங்க. அதுக்கு முதல்ல நாங்கள் இந்த கேக்கை வெட்டி சின்ன ஒரு செலிப்ரேஷனை முடிச்சுட்டு பார்ப்போம். சரியா அக்கா?
அண்ணா வத்தனிக்கும் அதான்
இந்த சொல்லாம கேக் விட்டாரு, கேக் விட்டாரு,
அலன்.
யாரும் தெரியாம.
யாரா இருக்கும் சொல்லுங்க பாப்.
அண்ணா இல்லை தங்கச்சி
அண்ணா இல்லை தங்கச்சி, இந்த இரண்டு பேரும் இல்லை. அம்மா சொன்னாதே ரெண்டு பேர்.
தம்பியும் சிலவுல வரலாம் சொல்லல, எனக்கு தெரியல.
தம்பி தம்பி சரி.
தம்பி என்றா உங்களோட தம்பியா அல்லது மகனா?
ஆஸ்திரேலியா தம்பி
ஆஸ்திரேலியா.
தம்பி இல்லை, அவரும் இல்லை.
இல்லையா?
மகன் ஆஸ்திரேலியா, கனடா, மொன்ட்ரியல்.
கனடா.
மொன்றியல்ல இருந்து இல்லை.
யாரப்பா உங்களுக்கு? அப்ப கேக் விட்டாரு, அப்பா கிட்ட விட்டாரு.
அப்போ கேட்க விட்டாங்க. ஆ அப்போ விட்டாங்க.
உங்களுக்கு யாரும் தெரியும்?
இல்லை, அது கடைசியா சொல்லுவேன் இப்ப உடனே.
இல்லைங்க, நின்று போங்க,
நோ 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 நோ.
இல்லை இல்லை, உங்களுக்கு நெருக்கமான ஒரு ஆள் தான்.
நில்லுங்க, நின்றுட்டு போங்க.
ம்
ஏன் அப்படி யோசிக்காங்க, உங்களுக்கு நெருக்கமான ஒரு ஆள் தான்.
ஆ
நான் சம்பந்தம் இல்லாம வர மாட்டேன், நாங்கள் சம்பந்தத்தோட வந்திருக்கிறோம்.
சொல்லுங்க அப்போ நில்லு. ம்
சரியாக்கா? அப்போ முதல்ல செலிப்ரேஷனை முடிச்சிட்டு அதுக்கு பிறகு பார்ப்போம். சரியா? ஓகே.
ஓனியாது அஞ்சு மணிக்கு வந்திருந்தா 6 மணிக்கு.
எனக்கு
நேற்று அம்மா காக்கள் வந்தவ.
அம்மாட்டையும் கொடுங்க.
ம்
ரைட், அப்படி இங்கே பாருங்க, அப்படியே zoom பண்ணுங்க.
டைமிங் பிள்ளை உள்ளே இருக்காங்களோ? உள்ளே இருக்காங்க உங்களுக்கு.
போல நீ அம்மா கொடு.
சரி, அவர் தான் பர்த்டே சாங் பாட.
ஆ, அம்மா கொடு. ஆ,
சரி, இப்போ அம்மா கட் பண்ணிட்டு அக்கா தீர்த்து விடுங்க.
அம்மா
சரி, இப்போ எல்லாரும் சேர்ந்து பாட்டு படிப்போமா?
ம்
ஹாப்பி பர்த்டே.
Right, ready?
அம்மா போய்
நிறுசன் தான் பைங்க, நிறுசன் தான் பைங்க,
1 2 3. Happy birthday. அவன் சுற்றி எடு அவங்களே.
Happy
Happy birthday to you, happy birthday dear அம்மா அண்ட் அக்கா, happy
பைங்க.
birthday dear
birthday to you.
நிறுசன் அதை போடுங்க, நிறுசன் அதை போடுங்க,
Krishna. Happy ஆமா கேட்கலாம். யார் அவங்க எல்லாம் செய்யறா?
நிறுசன் போட, நிறுசன் அதை போடுங்க,
போடா உள்ள இதுக்கு
போடுங்க, நிறு போடுங்க. இந்த பொம்மை அதில் வைங்க,
ஆ வா தம்பி வாங்க, வந்து வாங்க, பொம்மை எடுத்துட்டு வாங்க.
போடா. அங்க போ, அங்க போய் இருடா.
பக்கத்தில் நில்லுங்க, அம்மா
பொம்மையை கொடுங்களேன், பொம்மை
அம்மாவோட பேரு,
பக்கத்தில் நில்லுங்க.
அதில் வையப்பா.
அவன் அம்மாவோட பேரு, அம்மாவோட பேரு நடுவுல நீ நிக்காம.
ரெடியா?
ம், அவனுங்க அடிங்க, அவனுங்க அடிங்க, அவனுங்க அடிங்க, அவனுங்க அடிங்க.
கேக்கில் ஓட்டாங்க.
ஓ, கேக் சாப்பிடலாம்.
ரைட், இப்போ தம்பிக்கு தம்பி அம்மா அந்த
தீர்த்தம். ம்
கம் கம் கம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கேக்.
கேக்கு ரெண்டுலேயும் போட்டு
ஆரப்பா
அது நைட்டு
தெரிந்தாங்களா? அது போட்டு கேக் யாரும் தீத்தி விடண்டா தீத்தி விடலாம்.
ஆரப்பா வேணாம், சும்மா தீத்திட்டாங்க.
தீர்த்தரா தீர்த்தரா.
இதான் அவர் தீர்த்த.
ஹாப்பி பர்த்டே டு you ஆகுன்றா. ஆ ஆ,
ம் டஸ்ட்டு கவனம்.
அம்மா கொடு.
ம் சரி, டஸ்ட்டு கவனம்.
தீர்த்த மாட்டேன்.
தீத்தேக்க பார்த்து அதை வலிச்சு சைடில் விட்டுட்டு.
ம்
ரைட்,
அக்காளுக்கும் மகளுக்கு நான் கேட்டதை நாங்கள் கொடுப்போம். என்ன?
Thank you. விளையாடுங்க. நாங்கள் விளையாடுவோம், விளையாடுவோம். பீஸா எல்லாத்தையும் கொடுப்போம்.
தம்பி, இந்த டோல் வேற இல்லையோ? அந்த இது அந்த என்ன
மிக்கி
இல்லை
எல்லாம் வரும். அது
மிக்கி மவுஸ்
டான்ஸ் அதுக்கு
நாளைக்கு எல்லாம் வரும்.
இரவை
அது ஆர்டர் பண்ண பிடிச்சா வரும்.
பிடிக்கல, அது பிடிக்கல. ம்
சரி, ஓகே. என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ செலிப்ரேஷனை வந்து சின்னனா எங்களோட குடும்ப அங்கத்தவர்கள் அக்காடையும் அம்மாடையும் குடும்ப அங்கத்தவர்களோட அதை வந்து சின்னனா செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோம்.
பாருங்க, உங்களுக்கு அடிக்கணும் பாருங்க.
அப்போ சந்தோஷமா இருந்ததா அக்காவுக்கு? அம்மாவுக்கும் சந்தோஷமா இருந்ததா? சரி, இப்போ என்னென்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் வந்திருக்கு, அதை பார்ப்போம். அதுக்கு பிறகு நீங்கள் யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கணும். சரியா? உங்களுக்கு ஒரு ஆள் அனுப்பியிருக்கு, உங்களுக்கு ஒரு ஆள் அனுப்பியிருக்கு. சரியா? வடியா ஜோசிங்க யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னா. ரைட், அக்காவுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு, chocolate basket.
thank you.
Right,
ஆமா, கூடடியா பண்ணு எல்லாம் உனக்கு தான்.
எல்லாம் கிடக்குது.
எல்லாம் தம்பிக்கு தான்.
ஆ, அவன் சின்ன வரைக்கும் தான்.
ஆமா, வாழம் வாழம்
ரைட், அம்மாவுக்கு ஒரு பழக்கூடை,
Super super.
அம்மாவுக்கு ஆரோக்கியமான
ம் ஆரோக்கியமான
ஆரோக்கியம் உணவு வந்து
அதையும் சைடில் வைங்க.
அங்கால சைக்கிள்.
ரொம்ப செலவாக இருக்குது. மனசே ஆரோக்கியம் கூட இல்லை.
நான் சொன்னான்டா.
இது இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு, இது இருக்கு.
ரைட், சரி.
இன்னும் இருக்கா? இனி இல்லை.
என்னடா ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. இப்போ கண்டுபிடிங்க பார்ப்போம் உங்களுக்கு யார் இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி. யாரா இருக்கும்?
டொனி.
என்ன பேரம்மா?
டொனி.
டோனி. எங்க எந்த நாட்டில் இருக்குது? கனடாவிலையா?
மகன் மகன்.
மகன். இல்லை, அவர் அனுப்ப இல்லை.
நமக்கு பேரன்.
பேரு பேரு
பேரன்.
பேரன். இல்லை இல்லை, அவர் அனுப்ப இல்லை.
இது அண்ணாவும் தங்கச்சியும் சேர்ந்து தான் அனுப்பியிருக்கிறேன்.
அந்த அதுன்னு சொல்லுங்க.
அண்ணாவும் தங்கச்சியுமா?
ஆ,
தங்கச்சி எங்கே இருக்கிறா?
பிரான்ஸில்.
பிரான்ஸ் தான் ரெண்டு பேரும்.
இல்லை, அவன் அனுப்ப இல்லை.
அப்படின்னா அனுஜன் அனுப்பியிருக்கேன். தம்பி தம்பி
ஆ, கனடா,
இப்போ நீங்கள் சொன்ன அந்த வேயை தாண்டி வேறொரு வெளிவட்டத்தில் யோசிச்சு பாருங்க. இன்னொரு ஆக்கள் உங்களை கிஃப்ட் அனுப்பக்கூடிய ஆக்களா யார் இருப்பாங்கண்டு?
ஆஸ்திரேலியா.
வேறு ஒருத்தரும் இல்லை. செய்ய மாட்டேன்.
வேற ஒருத்தரும் இல்லையா? வடிவா யோசிச்சு பாருங்க. அதே எங்கள்கிட்ட சொன்ன விஷயம், தம்பி நீங்கள் போங்கோ, கண்டுபிடிக்க மாட்டேனே, 100% சொன்னவே கெஸ் பண்ண மாட்டேனம்ண்டு. நான் சொன்னேன் இல்லை, அவே குழு வண்டாலும் கொடுத்து கண்டுபிடிக்க வைப்பேன்னு சொல்லி சொன்னான். இப்போ இவ்வளோ பேர் இவ்வளோ நேரம் சொன்ன நீங்கள்
சொல்லுங்க.
ஹலோ ஓ
தானே ஒரு குறிப்பிட்ட சிலரை.
இது
இது அப்புறம் சொல்லல.
நான்
டாக்டரோட பர்த்டே
இல்லை இல்லை, இவங்களை தாண்டி இந்த வட்டத்தை தாண்டி வேற ஒருத்தரும் இல்லையா?
இருக்கிறாங்க நிறைய இடத்த.
ஓ,
அதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்?
யாரப்பா?
அது ஒரு ஆள்
யாரோட கன்ஃபியூஸ் பண்ண முடியாது.
யாரு?
அவைய கிஃப்டில் வந்து நிற்கிறேன்.
ம், அண்ணா
யாரா இருக்கும்?
சர்ப்ரைஸ்
தங்கச்சி.
அண்ணா தங்கச்சியுமா?
சர்ப்ரைஸ் நிற்கிறான் பாப்பா.
இல்லை, அவே ரெண்டு பேரும் இல்லை.
தங்கச்சியும் இல்லை.
நீங்கள் சொன்ன ஆஸ்திரேலியாவில் இருந்துன்னு சொன்னீங்க, பிரான்ஸில் இருந்துன்னு சொன்னீங்க, மற்றது கனடா.
அனுஜன்
ஸ்லோன்ல என்ன பண்ணாங்களே யாழ்ப்பாணத்து.
சிலோனில் இருந்தும் சில நேரம் யோசிக்கலாம் நீங்கள்.
ஆ,
சிலோனில் யார் செய்ய போயினா? எசீருனா அவரு
எங்களுக்கு ஆஸ்திரேலியா, கனடா, பிரான்ஸ் மூன்று பேரும் தான் எங்களுக்கு இருக்கு.
அனுசரம்.
எல்லாரும் எங்களுக்கு தேவையான ஆட்கள்.
ஓகே
அதனால நாங்கள் எவரையும் பிரிச்சு காட்ட விரும்பல.
ஓகே.
மூன்று இடத்துல இருந்து வந்திருக்கேன். நான் என்ன
இல்லை இல்லை, இது அப்படி பிரிச்சு காட்டுறேன்னு நீங்கள் யோசிக்க கூடாது. இது என்ன சும்மா ஒரு அன்பான ஒரு போட்டி, சரியா?
சஞ்சயோ? சஞ்சய் தெரியாதாம்மா?
இது இது
ஆ, இதா ஆறு அம்பி.
யாரா இருக்கும்?
குணவதி
ஆ, குணவதி அத்தையா?
உணவதி.
ஓ,
குணவதி
இல்ல, அவ அனுப்பி இருக்கு.
பிரான்ஸ் இல்ல
அவ இது போன் எடுக்கிறா,
அத்தையா?
சொல்லுங்க ஐயான்னு சொல்லு.
போன்ல பாக்குறா.
அத்தையா?
அக்கா
அத்தை எங்க இருக்கிறா? எந்த நாட்டில் இருக்கிறா?
பிரான்ஸ்.
அவன் செய்ய, அவன் வருத்தத்தில் இருக்கிறான்.
வேற யாரா இருக்கலாம்? தம்பி கண்டுபிடிங்க வேற இருக்கும்.
மிஷல்.
பிரான்ஸ் நான் அக்காட்ட கூட
யார? என்னம்மா? மிஷன் மாமாவா?
மிஷல்.
எங்க இருக்கிறார்?
பிரான்ஸ்.
அது செய்ய மாட்டேன்.
இல்லை, அவர் இல்லை.
இப்போ ஜேர்மன், பிரான்ஸ், லண்டன்.
அவ அங்கால கதைக்கு வந்ததுக்கு அப்புறம் சர்ப்ரைஸ் காரர்.
எப்படி லண்டன்ல இருக்கா? கனடா,
பிரான்ஸ்ல இருந்தா வந்திருக்குது.
ஆஸ்திரேலியா,
இல்லை.
இல்லை,
மகன் ஆஸ்திரேலியா.
ஆ
சரி, இப்போ நான் கடைசியாக ஒரு ஃபைனல் முடிவு வரேன். கன நேரம்.
நேற்று தாய்க்கு
சும்மா குழு குழு ஒன்று விடுவோம்,
ஓ
ஆளுக்கு
குழு ஒன்று விடுவோம்.
சரி, குழு ஒன்று தரட்டா?
ஆ, கெஸ் பண்ணுவோம்.
குழு சொன்னால் டக் அண்ட் ஹட்.
நிறைய அந்த கிட்டிய இதே மாதிரி சொன்னா தான் குழு பிடிக்கும்.
கிட்டியன்னா உங்களுக்கு ஒரு நெருக்கமான உறவு.
நெருக்கம் தான். ஆனா பிள்ளைகளா, பேர பிள்ளைகளா, இல்லாட்டிக்கு அக்கா தங்கச்சியா?
எதுக்கண்ணா
உங்களோட குடும்பத்தோட உங்களோட சொந்தங்களோட ஒன்றின ஒரு ஆள்.
இல்லை, அதை குடும்பத்துக்கு
யாரா இருக்கும்? இப்போ பார்வையாளர்களுக்கும் ஆப்ஷன் கொடுத்தனாங்க.
அண்ணாவை தான்
இப்போ நீங்க சொல்லுங்க உண்டு.
அண்ணாவை தான் இருக்கு.
அண்ணாவா? அவர் எந்த நாட்டில் இருக்கார்? முதல் சொன்னாங்களா? இல்லை இல்லை, அங்கிருந்து வரைய இல்லை.
பிரான்ஸ் தானோ?
என்ன பேர் அவைக்கு?
ஐயோ குழப்பாங்க போயிட்டு.
அலன் அலன் இல்லை ரோஹிணி.
இல்லை, அந்த பேர்ல வரைய இல்லை. ஒரு நடிகற்ற பேர் அவருக்கு.
ஐ
நடிகர் பிள்ளை பேர் தான் வச்சிருக்காங்க.
ஆ நடிகர்
சிரிக்கிற நடிகர்
ஒரு பழைய காலத்து நடிகராக இருக்கலாம், புது காலத்து நடிகராக இருக்கலாம்.
அதெல்லாம் நீங்களோட குழப்பம்.
அம்மா என்ன யோசிக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. எம்ஜிஆரா சிவாஜியா?
அவங்க எல்லாம் போய் முடிஞ்சுது.
அவங்க இல்லவே இருந்தாங்க. எம்ஜிஆர் சிவாஜி சார்
இல்ல இல்ல, ஒரு நடிகற்ற பேர் என்று சொன்னேன்.
ஜென்ஸா லேடிஸா?
ஜென்ஸ்.
ரவி
சொல்லுங்க அம்மாக்கா.
சரியா
போட்டு வாங்க.
சரி, நான் இப்போ நிறைய குழப்பம் இல்லை. இப்போ கடைசியாக வாரன். அம்மா முதல் சரியா சொன்ன நீங்கள் ஒரு ஆளை வந்து உங்களுக்கு அனுப்பினேன்னு சொல்லி நீங்கள் சரியா சொன்னீங்க. யாரா இருக்கும் இப்போ கடைசியா? இப்போ நேரம் நீங்கள் சொன்னீங்க தானே. இப்போ நீங்கள் சொல்லிக்க
கடைசியா மிஸ்ஸர்.
நான் இல்லை என்று சொல்லி சொன்னான். சரியா?
ஓ
இப்போ நீங்கள் சொல்லுங்க, யார் இதை வந்து உங்களுக்கு இன்றைக்கு அனுப்பியிருப்பாங்கன்னு.
டோனி.
டொனி.
ம்.
அவர் எங்கே இருக்கிறார்?
கனடா.
பேர
கனடாவில் இருக்கிறார்.
பேரன்.
சரி, நான் ஓமா இல்லையான்னு இப்போ சொல்ல இல்லை. சரி, அக்கா சொல்லுங்க. இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் சொன்ன நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சிலர். சரியா? இப்போ அதில் வந்து யார் இந்த கிஃப்டை வந்து அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லுங்க.
அண்ணாவும் தங்கச்சியும் வந்து இருக்கு.
அண்ணாவும் தங்கச்சியும்.
சேர்ந்து சேர்ந்து போனவே இப்போ அவை சேர்ந்து கதைச்சு இப்போ இதான் அனுப்பியிருப்பினேன்.
அவே எந்த நாட்டில் இருக்கு?
ரெண்டு பேரும் ஒரே நாள் ஒரே நேரம் விஷ் பண்ணினவே பிரான்ஸ்
எந்த நாட்டில் இருக்கணும்?
பிரான்ஸில்.
நேற்று அண்டே விஷ் பண்ணினவையா?
இன்றைக்கும்
ஃப்ரான்ஸில் இருக்கணும். என்ன பேர் அவேக்கு?
ரோஹிணியும் அலனும்.
அலனும்.
இல்லை, அந்த பேர் இல்லை. அம்மா கிட்ட வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
அவராகத்தான் இருக்கு. ஆனால் அவராகத்தான் இருக்கு.
அனுஜன்
அனுஜன்.
அனுஜன்.
சரி, என்ன சொல்லிடுவோமா?
ஆஸ்திரேலியா.
சொல்லுங்க.
சொல்லிடுவோம் என்ன? சரி, ஓகே. அம்மா வந்து பிழையான பதிலை சொல்லிட்டா.
ஓ
சரி, அக்கா வந்து சரியான பதிலை சொல்லியிருக்கிறா.
பார்த்தீங்க.
சரியா? கையை தட்டி விடுவோம் இருக்கா?
ம்
சொல்லுங்க, கையெட்டுங்க, லேசா கை விட்டுங்க.
ரைட், பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய உங்களுடைய அண்ணாவும் தங்கச்சி.
ரோஹிணி அலன் அண்ணா தங்கச்சி.
சரியா?
பாத்தீங்க, போட்டு போட
ஆ
சொன்னவன் தானே முதல்.
போட.
முதல் சொன்னவன் தானே.
ஓ ஆமாம் ஆமாம். அம்மா முதல் சரியா சொல்லிட்டா அதை நான் கொஞ்சம் உடனே
என்ன
ஆமா,
சொன்னா அந்த ஒரு கிக் இருக்காதானே அம்மா, அதுக்காக தான் குழாய் போட்டு கடைசியா அம்மா யாரை சொல்றீங்கன்னு கேட்டேன்.
அண்ட் அவை இந்த சிரிப்பு அவையோட இது சிரிச்சு அவையோட இதுகள் எல்லாம் விளங்கிட்டு எனக்கு சாடுவா ஏதோ இருக்கு ரெண்டு
அப்ப அல்லனும் அல்லனும் தங்கச்சி
அவ விஷ் பண்ணாங்க, நீங்க கெஸ் பண்ணிட்டீங்களா இன்றைக்கு ஏதாவது வரப்போகுது அப்படின்னு நினைச்சிட்டீங்களா?
பேரும் சேர்ந்து போனவே. ஏதாவது ஏதோ இருக்குமென்று நான் நினைச்சேன்.
ஆ ஓகே, அப்போ அதை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கணும் என்ன?
ஆ.
சரி, அப்போ அம்மா எதிர்பார்த்தீங்களா? நேற்று கேட்க எதுவும் வந்தா?
ஓ, நேற்று
ஓ
ஆ ரைட், அதை யார் அனுப்பினது?
அது தம்பி
அம்மா தம்பி
மகன் ஆஸ்திரேலியா மகன்.
தம்பி அனுப்பினவர், ஆஸ்திரேலியா மகன். ஓகே சரி, இப்போ அம்மா என்ன சொல்ல போறீங்க? உங்களுடைய மகனும் மகளும் தான் அனுப்பியிருக்கணும் என்ன?
ஓ
ரைட், அப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? அங்கே பார்த்தோன்னு இருக்கிறாங்க. பிடிச்சிருந்ததா இந்த கேக் கட்டிங்?
ஓ
அதை விட அம்மாவுக்கு ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருந்தது, பிடிச்சிருந்தா? சரி, என்ன சொல்ல போறீங்க
பிடிச்சிருக்கு.
அது லைவ், அது லைவ்.
நீ இருக்க
பிள்ளைகளுக்கு? என்ன சந்தோஷம்?
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆ ரைட். சரி, இப்போ அக்கா என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய உறவுகளுக்கு, ரத்த சொந்தங்களுக்கு?
எலிசபெத்
எலிசபெத் ஆசாட்ட கொடுவேன். தம்பி இருக்கான்னு
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா?
உங்களை பார்க்க போற தம்பி
மகனும் மூத்த மகனும் மகளும் அனுப்பினது எனக்கு சந்தோஷம்.
தம்பி அருமையா தம்பி பார்க்க போறாரு. எலிசபெத் பாலராணி.
சந்தோஷம். சரி ஓகே, ரெண்டு பேருக்குமே ஆனந்த கண்ணீர் எதுவும் வந்துட்டா?
இல்லை இல்லை,
சரி ஓகே. அக்கா என்ன ஒன்றும் சொல்ல இல்லை உங்களுக்கு?
நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்காக்கா.
சந்தோஷம், நன்றி ஒன்றும் சொல்ல இல்லையா?
நன்றி.
என்ன சகோதரங்களுக்குள்ள என்ன நன்றி சொல்றேன் எனக்கா?
என்னக்கா
நன்றி சொல்லியாச்சு.
கிளம்புற
ஓ சரி, நான் என்னன்னா அந்த ஆக்டர்ன்ற பேர் என்று சொல்லி சொன்னான் தானே,
ஏதோ ஓடிட்டு இருக்கு
ஓ,
அப்ப அப்படி சொன்னேன்னு கேட்கலையே நீங்க.
இருக்கிறோம்.
அவருக்கு அர்ஜுன் வருதா பேர் இருக்கா?
கென்ஸ்மன்
அருண்
கென்ஸ்மன்
ஆ
அர்ஜுன் அர்ஜுன் அர்ஜுன்.
கென்ஸ்மன் அல்ல.
அர்ஜுன்.
ஓ இது அண்ணாடிக்கு அண்ணாடிக்கு கதையா ஒரு
ஓ, அர்ஜுன் அர்ஜுன்
ஆ சரி, அப்படி சொல்லி பார்த்தனா சில நேரம்
நாளைக்கு
அர்ஜுன் தான் அந்த ஃபோனில் போட்டு விடுங்க.
கண்டு அந்த ஃபோட்டோலையும் போட்டுருக்கிறேன். ரைட், அவரோட பேர் அலன் அண்ணா தான். சரி, அலன் அண்ணா என்னோட ஏற்கனவே முதல் இதுகளில் தொடர்பு கொண்டிருக்கிறேன் சில அந்த வீடியோ விஷயங்கள் தொடர்பில்.
ஆ.
அப்போ அந்த அடிப்படையில் அண்ணாவையும் எனக்கு பர்சனலாக தெரியும்.
எல்லாம் ஓடிட்டு இருக்கு. நீங்க ஆறுதலா பேசுங்க.
அப்போ இன்றைய தினம் நேரடியாக எங்களோட தொடர்பு கொண்ட அலன் அண்ணாவும் அது மாதிரி உங்களுடைய தங்கச்சி, சரியா, ரெண்டு பேரும் தொடர்பு கொண்டு தான் இன்றைக்கு அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் சின்ன ஒரு சர்ப்ரைஸை கொடுக்கணும், அதை அப்படி பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி தொடர்பு கொண்டதவே கண்டிப்பாக அவர்களுக்கும் இந்த இடத்துல வந்து ஸ்பெஷலான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே ஓகே, பிறந்தநாள் பார்ட்டி ஓடிட்டு இருக்கு. ஓகேக்கா, ஓகே ஓகே ஓகே.
அது மாதிரி மீண்டும் ஒரு முறை எங்களுடைய ஜஃப்னா சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் அக்காவுக்கும் அம்மாவுக்கும் இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே, இதை மாதிரி உங்களுடைய நிகழ்வுகளை சிறப்பிக்கணும்னு சொல்லி விரும்பினா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளை. சரி அம்மா, போயிட்டு வரோம்.
Thank.